அவரெல்லாம் கவிதை எல்லாம் பாட்டு படிக்க தீர்ப்பார் அதெல்லாம் கிடையாதுங்க அப்படிப்பட்ட ஒரு கவிதை கடலை கவிதை பேரறிகளை அருகிலே வைத்த படங்கள் இயற்பை செல்வராஜ் புதுக்கோட்டைக்கு அந்த பாட்டுக்கோட்டை பட்டுக்கோட்டை கொடுத்தது ஒரு பாட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் புதுக்கோட்டை கொடுத்த ஒரு மாபெரும் கவிதை கோட்டை அப்படிப்பட்ட அற்புதமான நம்ம கண்ணடி அவர்கள் முன்னாடி அறிவிக்கின்றார் ஏன்னா கண்ணடியே ஒரு சிறந்த கவிஞர் வேலூரில் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு நல்ல நண்பர் ஆக கவிதை பித்தனியவர்கள் இங்கே இருக்கின்ற போது நாங்கள் கவிதை பாத்திரைகளை பற்றி பேச நேரம் இல்லை ஏன்னா நாலு மணிக்கு ஆரம்பித்தோம் கரெக்டாக இருந்து ஐந்து மணிக்கு கவிதைகள் நேரமே வந்துட்டாங்க ஏன்னா அதிகமாக பேசுறது நியாயமும் இல்லை ஏன்னு கேட்டால் ஒரு மாணவி பேசுறாங்க கும்பகேணங்க பற்றி கும்பகேணங்க ஒரு கை போச்சு சரி அதோட விட்டாரா இன்னொரு கை போச்சு ஒரு கால் போச்சு இன்னொரு கால் போச்சு அவ்வளோதானா அவன் மாடி வீட்டம் கீழே விழுகிறான் அப்போ ஒரு ஆயிரம் பேர் சாப்பிட்றான் அதோடு விட்டானா வாயில கம்மி இந்த தூக்கி எறிகிறான் மனிதர்கள் அதோடு விட்டானா கடைசியில் சுக்கிரீவன் அவனை தூக்கி போய் காலையும் மூக்கி கட்சிட்டான் காதும் இல்லை மூக்கும் இல்லை அப்போ ஒரு கவிதை எழுதிருக்கான் சார் கம்பன் நான் அதிகமாக பாத்திரங்களுக்கு உள்ளே போக முடியாது என்றால் நாங்கள் கொடுத்த தலைப்பு கம்பனில் அதிகம் நிகழ வைத்த சிறு பாத்திரங்கள் மாணவ செல்வர்கள் நன்றாக

நீக்குவாய் நீக்கிய பின் நெடுந்தலையை கருந்தலையில் போக்குவாய் அதுதான் என்னிடம் கேட்கின்ற பொருள் என்றான் கும்பகர்ணன் இந்த கவிதையில ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கணும் சொல்லிக்கிட்டே போகலாம் கம்பன் ஒரு சமதர்ம சிற்பி எப்படின்னா ஒரே வார்த்தை எல்லோரும் எல்லா பெருஞ்செல்வமும் எய்தலாறு இல்லாரும் இல்லை இங்கே உடையாளர்களை வாழ்ந்தவனா சோசியலிசம் காரணமாக சிற்பம் வந்தவனே அண்ணவாதிரிகளை முதல்வர் செய்தி